வஞ்சக திராவிடம் தமிழர்களை படிக்க வைத்தது யார்?
தமிழதிகாரம்.
உலகில் வேறு எந்த மொழியை பேசுகிற இனத்திடமும் இல்லாத அளவுக்கு இலக்கிய நூல்களையும் அவைகளை படைப்பதற்கான வழிமுறைகளை கூறும் இலக்கண நூல்களையும் தமிழர்களாகிய நாம் வைத்திருக்கிறோம். இப்படி வைத்திருந்தும் இந்த தமிழினத்தை படிக்க வைத்தது நாங்கள்தான் என ஒரு திராவிட கூட்டம் கூவிக்கொண்டிருக்கிறதே. தொல்காப்பியமும் திருக்குறளும் சங்க இலக்கியமும் இருக்கும் பொழுதே நம்மை காட்டுமிராண்டி என்றும் நம் பேசும் மொழி காட்டுமிராண்டி மொழி என்றும் சொன்னவர்கள் இவைகளெல்லாம் இல்லாமல் போயிருந்தால் இன்னும் என்னென்னவெல்லாம் சொல்லியிருப்பார்கள். இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஓலைச்சுவடிகளில் எழுதப்பட்ட நம் இலக்கியங்கள் அனைத்தையும் நூறாண்டுகளுக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் பனை ஓலைகளில் படியெடுத்து பாதுகாத்தவர்கள் யார்? பாதுகாப்பது என்றால் கரையானிடமிருந்து மட்டுமல்ல, கரையானை விட கொடூரமான ஆரியர்களிடமிருந்தும் நாயக்கர்களிடமிருந்தும் பாதுகாத்தது யார்? எல்லாவற்றுக்கும் மேலாக இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளாக நம் தமிழ் ஓலைச்சுவடிகளை படியெடுத்தவர்களுக்கு படிக்கவும் எழுதவும் சொல்லிக் கொடுத்தவர்கள் யார்? எல்லோருமே நம் முன்னோர்களான தமிழர்கள்தானே. திராவிடம் என்கிற பிழை சொல், பிழைப்பு சொல் தோன்றுவதற்கு முன்னரே மண்பாண்டங்களில் தன் பெயரை எழுத கற்றுக்கொண்டிருந்தவன் தமிழன். தமிழர்களின் அறிவு வளர்ச்சிக்கு ஒருபொழுதும் இந்த மண்ணை ஆள்பவர்கள் காரணமாக இருந்ததில்லை. மாறாக இந்த மண்ணை ஆள்பவர்கள் பேசுகிற பெருமைகளுக்கு எப்பொழுதும் இந்த மண்ணின் மைந்தர்களான தமிழர்களே காரணமாக இருந்திருக்கிறார்கள். எண்ணூறு ஆண்டுகளாக இந்த மண்ணை தமிழர்கள் ஆளாத பொழுதிலும் வேற்றுமொழி ஆட்சியாளர்களால் தமிழர்கள் எதிர்கொண்ட அடக்குமுறைகளும் வஞ்சகங்களும் ஏராளமாக இருந்த பொழுதிலும் அந்த கொடுமைகளை எல்லாம் கடந்து இன்றைக்கு அறிவாற்றலில் இந்த உலகத்துக்கே சவால் விடுகிற இடத்தில் தமிழர்கள் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் எம் முன்னோர்கள் எங்கள் உதிரத்தில் விதைத்துவிட்டு போன பட்டறிவும் எம் தமிழினத்தின் சான்றோர்கள் மாய்ந்து மாய்ந்து எழுதி வைத்து விட்டு போன வாழ்வியல் இலக்கியங்களும் தான். அந்த இலக்கியங்களை காலம் காலமாக கண்ணும் கருத்துமாக அரும் பாடுபட்டு காப்பாற்றி படியெடுத்த எம் முன்னோர்களே எங்களுக்கு கல்விப்பால் ஊட்டியவர்களாவார்கள். எங்கள் பனை ஓலை இலக்கியங்களே எங்கள் பனங்காடுகள். இதுவரை இங்கே பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது என வீரவசனம் பேசிய திராவிடர்களின் காதுகளில் இருக்கும் அதிகாரம் எனும் பஞ்சு பிய்த்து எறியப்படும் பொழுது தமிழ் தேசிய பனங்காட்டின் பேரிரைச்சலை தாங்க முடியாமல் அந்த நரிகள் ஓட்டமெடுக்கும். அந்த நாள் விரைவில் வரும்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.